பாக்யா சுதாவ அந்த வீதியில நல்லா தோழிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் அப்படின்னா இன்னொருத்தருக்கு உயிரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள யாருக்காவது கஷ்டம் வந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் பேசி சரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம ஊருக்குள்ள யாரு வீட்லயாவது பிரச்சனை வந்தா இவங்க ரெண்டு பேரும் நல்ல விதமா போய் பேசி அதை முடிச்சு வைப்பாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், நான் என் பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு யோசிக்கிறேன். என் கூட சேர்ந்து என் பொண்ணையும் நல்லா பாத்துக்கணும் இல்ல? ஏன்னா நான் இருந்தாலும் இல்லைனாலும் என் பொண்ண அவங்க தானே பாத்துக்கணும். நீ சொல்றது உண்மைதாண்டி. உனக்கு உன் பொண்ணோட கவலைன்னா எனக்கு என் பையனுங்களோட கவலை. எனக்கு வர ரெண்டு மருமகங்களும் சண்டை போடாம வீட்டை நல்லபடியா பாத்துக்கிற மாதிரி இருக்கணும். ஆனா அந்த கடவுள் என்ன பண்றானோ தெரியலையே. இப்படி பேசி ஆனதுக்கு அப்புறம் அவங்கவுங்க அவங்க வேலையை பாத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் அந்த வீதியில ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு. சுதா பாக்யா ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்க்க பிடிக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம், என்னடி சுஜாதா, இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு அவளை கூப்பிட்டிருக்க? அவளை கூப்பிட்டப்போ என்ன கூப்பிடக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? உனக்கு என்ன புதுசா சொல்லணுமா? எனக்கு தான் புத்தி இல்ல. நீ கூப்பிட்ட உடனே இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தேன் பாரு. ஆமா ஆமா, கூப்பிட்ட உடனே வந்துட்டா. இங்க பாரு சுஜாதா, அவளை கூப்பிட்டப்போ என்ன எதுக்காக கூப்பிட்ட? என்ன கூப்பிட்டா அவ வரமாட்டாளாமா? நீங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தானே? ஐயோ அக்கா, நிறுத்துங்கக்கா. இந்த ஃபங்க்ஷன்ல நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கும்போது எவ்வளோ ஃபங்க்ஷனை செஞ்சிருக்கீங்க, அத பாக்குறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கும். நீங்க ரெண்டு பேரும் எவ்வளோ நல்லா ஒத்துமையா ஃபங்க்ஷனை செஞ்சிருக்கீங்க. அக்கா, தயவு செஞ்சு இந்த ஃபங்க்ஷன் ரொம்ப நல்லா நடத்தி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். பாக்யா சுதா சுஜாதாவோட பேச்ச கேட்காம கிளம்பி போயிட்டாங்க. பாக்யா தன்னோட மருமக கிட்ட பேசிக்கிட்டு, இங்க பாருமா, அந்த சுதா எவ்வளோ பேசுறா தெரியுமா? எல்லாம் மறந்துட்டு அவளை கூப்பிட்டப்போ என்ன எதுக்கு கூப்பிட்டேன்னு சுஜாதா கிட்ட என்ன பார்த்து கேக்குறா. சரிங்க அத்தை, நீங்க போயிட்டு வந்துட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் எதுக்காக பேசுறீங்க? அந்த விஷயத்த மறந்துருங்க. அத பத்தி பேசினா என்ன லாபம் இருக்கு? நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்தா நல்லா தானே இருந்துச்சு, அதுக்கு தான் சொன்னாங்க போல. என்னம்மா நீயும் எதேதோ பேசுற? நான் அந்த மாதிரி தப்ப என்ன பண்ண? எங்க ரெண்டு பேரை சேர்த்து வைக்கணும்னு பாக்குறியா? அவ செஞ்ச துரோகத்தை நீ வேணாலும் மறந்துருக்கலாம், ஆனா நான் மறக்கல. எவ்வளோ பேச்சு பேசினா. தப்பு பண்ணவ அவ, அவளாதான் வரணும். ஆமா, நீ என்ன அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற? நீ எனக்கு மருமகளா அவளுக்கு மருமகளா? ஐயோ அத்தை, நான் உங்க மருமக தான், ஆனா எதுக்கு சண்டை அப்படின்னு தான் சொன்னேன். ஆனா பாக்யம் சுதாவோட மருமக பின்னாடி அவளோட முடிய கட் பண்றதுக்காக கையில கத்திரி எடுத்துக்கிட்டு போனா. ஐயோ என்ன சித்தி, ஏன் பின்னாடி வந்துகிட்டு இருக்கீங்க? என் மேல உங்களுக்கு என்ன பகை? அதுவும் கத்திரி எடுத்துக்கிட்டு வரீங்க. எப்பவோ எங்க அத்தை செஞ்ச தப்புக்கு இப்ப நீங்க எதுக்காக என்ன தண்டிக்கிறீங்க?
உங்க அத்தைக்காரி செஞ்சது தப்பு, மறுபடியும் அந்த ஃபங்க்ஷன்ல என் மேலேயே அவ கோவத்தை காட்டுறா. இப்போ உன்னோட முடிய கட் பண்ணா அப்ப தெரியும்ல அவளுக்கு என்னோட கஷ்டம் என்ன அப்படின்னு. வரட்டும், என் மேலேயே கோவத்தை காட்டுறா. ஐயோ கடவுளே, இந்த பொம்பளை என் முடிய கட் பண்றதுக்காக பின்னாடி வருது, நான் இங்கிருந்து ஓடி போனோம். ரோஜா சீக்கிரமா ஓடி போய் ஒரு பக்கம் ஒளிஞ்சுக்கிட்டா. பாக்யம் கையில கத்திரி எடுத்துக்கிட்டே போனா. இப்படி பாக்யம் ஒரு நாள் எல்லாரும் தூங்கும்போது சுதாவோட வீட்டுக்கு போய் சுதாவோட முடிய யாருக்கும் தெரியாம கட் பண்ணிட்டா. காலையில எந்திரிச்ச உடனே, ஐயோ என் மருமகளோட முடிய யாரோ வெட்டிட்டாங்க, யாரு வெட்டினாங்கன்னு தெரியல. என் மருமகளோட முடிய வெட்டினவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க, நாசமா போயிடுவாங்க. அந்த கடவுள் மேல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கான், அவங்கள நல்லா இருக்கவே விட மாட்டான். அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பாக்யா வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்து, ஐயோ எதுக்காக இப்படி வாசல்ல நின்னுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கீங்க? அன்னைக்கு என் மருமகளுக்கு நடந்ததுதான் இன்னைக்கு உன் மருமகளுக்கு நடந்திருக்கு. இந்த வேலைய யாரு செஞ்சாங்கன்னு தெரியல, செஞ்சவங்களுக்கு அந்த கடவுள் சரியான தண்டனைய கொடுப்பான். இப்படி அவங்க ரெண்டு பேரும் அங்க வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஊரு பெரிய மனுஷன் வெங்கடேஷ் வந்து, நீங்க ரெண்டு பேரும் ஒரே வயித்துல பிறந்த மாதிரி ஒரே தட்டுல சாப்பிட்டு வளர்ந்த மாதிரி ரொம்ப அந்யோன்யமா சந்தோஷமா தானே இருந்தீங்க. ஆனா நீங்க இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தா பிடிக்காம ஒருத்தர் மேல ஒருத்தர் திட்டிக்கிட்டு இருக்கீங்களே, இந்த சண்டை எப்பத்துல இருந்து ஆரம்பிச்சிச்சு? ஐயோ ஐயா, இந்த விஷயம் இப்ப நடந்ததில்ல, கொஞ்சம் வருஷத்துக்கு பின்னாடி நடந்தது. எனக்கும் சேகருக்கும் கல்யாணமாச்சு. அந்த கல்யாணத்துல பாக்யா சித்தி வந்து உதவி செஞ்சாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு நாள் சாயங்காலம் சுதா பாக்யா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. என் மருமகளை பாத்தியா எவ்வளவு முடி நீளமா வச்சிருக்கான்னு? வேற யாருக்கான இந்த ஊருக்குள்ள அந்த மாதிரி முடி இருக்கா? உனக்கு தெரியுமா பாக்யா, என் வீட்டுக்கு நிறைய பேரு வந்து உன் மருமக முடிக்கு என்ன போடுறா என்ன ஷாம்பு போடுறான்னு கேட்டு உயிரை வாங்குறாங்க. நிறைய பேருக்கு ரொம்ப வயித்தெரிச்சலா இருக்குடி, என் மருமகளுக்கு இவ்வளவு நீளமா முடி இருக்குன்னு. உன் மருமக முடி ரொம்ப நீளமா இருக்கு, அதனாலதான் நிறைய பேரு கண்ணு வைக்கிறாங்க. என் பையனுக்கு வரப்போற பொண்ணோட முடி எப்படி இருக்கோ? ஆனா இன்னைக்கு பொண்ணுங்களை பாக்கும்போது கல்யாணத்தை பத்தி யோசிக்கிறதுக்கே ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு எதுவுமே தேவையில்லை, உன் வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு நல்ல மருமக கிடைச்ச போதும். உனக்கு தெரியுமா, முந்தா நேத்து எதிர் வீட்டு பொண்ணோட முடி அப்படியே கொட்டி போயிடுச்சாம். கல்யாணத்துக்கு வந்தவங்க அந்த பொண்ணு விக்கு தான் போட்டிருக்கான்னு தெரிஞ்சுட்டு கல்யாணத்தை கேன்சல் பண்ணிட்டு போயிட்டாங்களாம். ஐயோ அப்படியா? என் பையனுக்கு பொண்ணு பார்க்க போகும்போது இதெல்லாம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். இத பத்தி யோசிக்கும் போது ரொம்ப பயமா இருக்கு. நீ எவ்வளவுதான் தேடினாலும் என் வீட்டுக்கு வந்த மாதிரி புத்திசாலி மருமக, முடி நீளமா இருக்கிற மருமக உனக்கு கிடைக்க மாட்டா. என்ன சுதா, எனக்கே சவாலா? இந்த உலகத்துல உன் மருமகளுக்கு மட்டும்தான் அவ்வளோ முடி நீளமா இருக்கா? இங்க பாரு, நான் சொல்றேன் கேட்டுக்கோ. இன்னும் கொஞ்ச நாள்லயே உன் மருமகளோட புத்திசாலி மருமக, அவளை விட முடி நீளமா இருக்கிற மருமகளை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் பாரு.
என்ன என்ன பார்த்தே சவால் போடுற? பாக்கலாம் உன் வீட்டுக்கு எந்த மாதிரி மருமக வர அப்படின்னு. என் வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு நல்ல மருமக உனக்கு கிடைப்பாளா? சரி பாக்கலாம். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சேலஞ்ச் பண்ணிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. முடி நீளமா இருக்கிற பொண்ணுக்காக நிறைய ஊருங்கள்ல தேடுனா. முடி நீளமா இருக்கிற பொண்ணு இருக்கா அப்படின்னு போய் பார்த்தப்போ அந்த பொண்ணு சவரி முடிய வச்சுக்கிட்டு இருந்தா. ஏன்பா சுரேஷ், உனக்கு முடி நீளமா இருக்கிற பொண்ணை நான் தேடிக்கிட்டு இருந்தா ஒருத்திக்கு கூட முடி நீளமாவே இல்ல. என்னப்பா இந்த காலத்து பொண்ணுங்க சவரி முடிய வச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காளுங்க. ஐயோ அம்மா, என்னம்மா எல்லாரும் நல்ல மருமக வேணும் அப்படின்னு தான் தேடுவாங்க. நீ என்னம்மா முடி நீளமா இருக்கிற பொண்ணு மருமக வேணும்னு தேடுற? உங்களுக்கு கோவம் இருந்தா உங்களோட ஃப்ரெண்டு மேலதான் நீங்க பகைய தீர்த்துக்கணும். அதை தவிர என் மேல தீர்த்துக்கிட்டா எப்படி? முடி நீளமா இருக்கிற பொண்ணு நல்லவளா இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்க தேடுறத விட்டுட்டு ஒரு நல்ல பொண்ண பாருங்கம்மா. இதே மாதிரி ஒரு வருஷத்துல இருந்து சொல்றீங்க. பொண்ணு யாரு எங்க எப்படி இருக்கான்னு தெரியலனா எப்படிமா? பொண்ணு நல்லவளா கெட்டவளான்னு தெரியாம கூடவா நான் உனக்கு கல்யாணம் செஞ்சு வச்சிருவேன்? ஒரே நாள்ல பொண்ணை பார்த்து அந்த பொண்ணு எந்த மாதிரி பொண்ணு எப்பேற்பட்டவன்னு பார்த்துட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன். நீ அதை பத்தி பயப்படாத, அம்மா இருக்கிறல்ல. இப்படி தேடிக்கிட்டு இருக்கும்போது பாக்யம் தூரத்து சொந்தத்துல ஒரு பொண்ணு இருந்துச்சு. ரொம்ப நல்ல தெரிஞ்ச பொண்ணுதான். அந்த பொண்ணையே சுரேஷுக்கு கொடுத்து கல்யாணம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் சுதாவோட வீட்டு வாசலுக்கு கூட்டிட்டு போய், இங்க பாரு சுதா, உன்னோட மருமகளோட என் மருமகளோட முடி எவ்வளவு நீளமா இருக்குன்னு. என்ன விக்கு அப்படின்னு பாக்குறியா? இல்ல, அந்த முடியை இழுத்து பாரு, நீ தான் கீழே விழுவ. உன்னோட மருமகளோட என் மருமக ரொம்ப நல்லவ. அவ பேர் என்ன தெரியுமா? பூஜா. நல்ல படிச்ச பொண்ணு. படிச்சிருக்கா அப்படின்னு அவளுக்கு திமிரே இல்ல. எனக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு அடக்க ஒடக்கமா இருக்கிறா. சரி சரி, அதையும் பார்க்கலாம். உன் மருமகளோட முடி எத்தனை நாள் அவ தலையில தங்குது அப்படின்னு. நீ பேசுற பேச்சுக்கு ஒரே நாள்ல கூட கொட்டி போயிடும். ஏண்டி, உன் வாயில இருந்து ஒரு நாளும் நல்ல பேச்சு வராதா? நீ எந்த மாதிரின்னு எனக்கு தெரியாதா? அந்த வார்த்தையை கேட்டு சுதாவுக்கு கோவம் வந்து பாக்யமோட மருமக வீட்டுல தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவ முடிய கட் பண்ணிட்டா. யாருக்குமே தெரியாம அவளோட முடிய வெட்டிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. காலையில எந்திரிச்சு பாக்கும்போது முடி சின்னதா இருந்துச்சு. இந்த கதைனாலதான் எங்க அத்தைக்கும் பாக்யா சித்திக்கும் ஆகுறது இல்ல. அதுக்குதான் பாக்யம் சித்தி என் முடிய வெட்டுறதுலயே குறியா இருந்தாங்க. அது இன்னைக்குதான் சக்சஸ் ஆச்சு. ஓஹோ, இதுதான் நடந்ததா? இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டைக்கு காரணம் மருமகங்களோட முடியா? நான் என்ன நடந்திருக்கோன்னு பார்த்தேன். ஆமாங்க ஐயா, நானும் பூஜாவும் சேர்ந்து எங்க அத்தைங்கள பேச வைக்கணும்னு எவ்வளவோ ட்ரை பண்ணோம். ஆனா எங்களால முடியல. இப்பதான் ரெண்டு பேரும் மனசுல நினைச்சது நடத்தி முடிச்சிட்டாங்களே, இதுக்கப்புறம் கூடவா ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க? உயிர் போனாதான் வராது, முடி போனா வராதா? இப்படி இவங்க ரெண்டு பேரும் நடுவுல கோவம் குறைஞ்சதுனால எப்பவும் போல அக்கா தங்கச்சிங்க போல சந்தோஷமா இருந்தாங்க.
சீதா ராமபுரம் அப்படின்னு ஒரு கிராமம் இருந்துச்சு. அதே ஊர்ல ராஜையா சகுந்தலா அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. உங்களுக்கு ராஜேஷ் அப்படின்னு ஒரு பையன் இருந்தான். ராஜையா அந்த ஊர் தலைவனா இருந்தான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள், எங்க பண்டிகை வரப்போகுது, நம்ம பையன் பட்டணத்துல படிக்கிறான், அவனுக்கு லீவ் விட்டுருப்பாங்க, நீங்க ஒரு தடவை அவனுக்கு ஃபோன் பண்ணி எப்ப வரான்னு கேக்குறீங்களா? இத நீ என்கிட்ட சொல்லணுமா சகுந்தலா? நானே அவனுக்கு ஃபோன் பண்ணிட்டேன், நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள வீட்ல இருப்பானாமா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, நம்ம பையன் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஊருக்கு வரப்போறான். அவனுக்கு என்னென்ன பிடிக்கும்னு அவனுக்கு பிடிச்சதெல்லாம் நான் சமைச்சு கொடுக்கணும். அப்போ அவங்க வீட்ல வேலை செய்யற பால் கறக்கிறவன் வந்தான். என்னங்கம்மா, இன்னைக்கு வீட்ல ஏதாவது விசேஷமா தடபுடலா சமையல் ஏற்பாடு ஆயிக்கிட்டு இருக்கு, நல்ல வாசனை வருது. ஒண்ணு இல்லப்பா, பண்டிகை வருதுல, அது மட்டும் இல்லாம என்னோட பையன் வரான், அவனுக்கு பிடிச்சது எல்லா பலகாரத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். உனக்கு தெரியும் இல்லப்பா, பையன் ராஜேஷ் வரான் அப்படின்னா அவங்க அம்மா அவனுக்கு பிடிச்ச இனிப்பு பணியாரம், முறுக்கு, இன்னும் நிறைய வகைய திண்டிங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கா. சரிங்க ஐயா, ராஜேஷ் ஐயா பேர் சொல்லிக்கிட்டு நாங்களும் ரெண்டு ரெண்டு பலகாரத்தை சாப்பிடலாம். சரிங்க ஐயா, எனக்கு நேரமாயிடுச்சு, நான் இன்னும் கிளம்பி வீட்டுக்கு போறேன். அப்படி சொல்லிக்கிட்டே வேலைக்காரன் அங்கிருந்து கிளம்பிட்டான். அந்த வேலைக்காரனுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. இந்த வீட்டு விஷயத்த இன்னொரு வீட்டுக்கு, இன்னொரு வீட்டு விஷயத்த இன்னொரு வீட்டுக்குன்னு சொல்ற பழக்கம் அது. ராஜேஷ் ஐயா உங்க வீட்டு விஷயம் அப்படின்னா கண்டிப்பா அது சூரியநாராயணன் வீட்டுக்கு தெரியும். சூரியநாராயண ராஜேஷோட சித்தம்மா பையன். டேய் வேலைக்காரா, வாடா இங்க. என்னங்க ஐயா, எனக்கு வீட்டுக்கு போக ரொம்ப நேரமாயிடுச்சு, எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க? ஒண்ணு இல்லடா, பண்டிகை வரப்போகுதுல, உங்ககிட்ட செலவுக்கு காசு இருக்கோ இல்லையோ, இந்த இந்த காசை வச்சுக்கோ. ரொம்ப நன்றிங்கய்யா, அந்த கடவுள் உங்களை ரொம்ப நல்லா பாத்துக்கணும். சரி அது விடு, அந்த ராஜையா அவன் பொண்டாட்டி சகுந்தலா என்ன இவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க? அது ஒண்ணு இல்லைங்க ஐயா, அவங்க பையன் ராஜேஷ் ஐயா லீவ்ல ஊருக்கு வராரு, அதனாலதான் அவங்க அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. சரி சரி, நீ இன்னும் கிளம்பலாம், உன் வேலை ரொம்ப நல்லா இருக்குடா. அவங்க வீட்லயே காவலுக்கு இருந்துகிட்டு அவங்க கிட்ட நிறைய பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு வர நீ அடிக்கடிக்கு என்கிட்ட கூட கமிஷனை கூட வாங்கிக்கிற அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிட்டாரு. மறுநாள் ராஜேஷ் சீதாராமபுரா ஊருக்கு வந்தான். அதே ஊர்ல வேலைக்காரன் அதுக்கப்புறம் சூர்யா ஐயா பேசிக்கிட்டு இருந்தாங்க. சுரேஷ் கூட லலிதா கூட பஸ்ல இருந்து இறங்கி வந்தா. ஏண்டா, அந்த ராஜேஷ் பட்டணத்துல படிக்கிறான், அவன் பணக்கார வீட்டு பையன், அவன் பஸ் இறங்கி பெட்டிய தூக்கிக்கிட்டு வரான், அவன் பின்னாடியே ஒரு ஏழை பொண்ணும் வரா.
உங்களுக்கு தெரியாதா ஐயா, கவர்மெண்ட் கூட ஏழை பசங்களை படிக்க வைக்குதாமா. அப்படிதான் ராஜேஷ் ஐயா கூட சேர்ந்து அந்த லலிதாம்மாவும் டாக்டருக்கு படிக்கிறாங்களாம். அவங்களும் வந்திருக்காங்க. அப்படியா? இது ஒரு விஷயம் போதும்டா. உன்னோட முதலாளியோட மரியாதையை எடுக்கிறதுக்கு இது ஒண்ணு போதும். என்னங்க ஐயா நீங்க எதுக்காக எங்க முதலாளினா அவ்வளோ கோவப்படுறீங்க? இதுக்கப்புறம் எனக்கு நீங்க கொடுக்கற காசு எதுவுமே வேண்டாம். ஆ ಪರವಾಗಿಲ್ಲ, ಹೋಗೋ ಹೋಗೋ, ಇನ್ನು ನಿನ್ನ ಅವಶ್ಯಕತೆನೂ ನನಗೆ ಬೇಡ. ಇಷ್ಟರಲ್ಲಿ ರಾಜೇಶ್ ಹೋಗಿ ಮನೆ ತಲುಪಿದ. ರಾಜೇಶ பார்த்து அவனோட அப்பா அம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அப்பா அம்மா எப்படி இருக்கீங்க? அப்பா ராஜேஷ் எப்படிப்பா இருக்க? அப்பா என் தங்கம் எப்படிப்பா இருக்க? இவ்வளோ நாளா இந்த அம்மாவை பார்க்காம எப்படிப்பா இருக்க முடிஞ்சிச்சு? சரி சரி, கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு வா, உனக்கு பிடிச்சது அம்மா செஞ்சு வச்சிருக்கேன். இப்படி அந்த லீவ்ல அவங்க அப்பா அம்மா கூட இருந்தா ராஜேஷ். ஏழை பொண்ணான லலிதா அவ அப்பா அம்மா சீதாம்மா அதுக்கப்புறம் ராஜாயா கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருந்தா. அப்பா அம்மா கேளுங்க, என்னோட ரிசல்ட் வந்துருச்சு. நானு யூனிவர்சிட்டிலேயே ஃபர்ஸ்ட். ரொம்ப சந்தோஷம்மா, உன் மேல நாங்க நம்பிக்கை வச்சிருக்கோம். நீ இதே மாதிரி நல்லபடியா படிக்கணும். நீ சும்மா இருடி. அம்மா லலிதா, உங்க அம்மா அப்படிதாம்மா சொல்லுவா. நீ எங்களுக்கு நல்ல பேரை கொண்டு வந்து கொடுக்காம இருந்தாலும் பரவாயில்ல, கெட்ட பேரை மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் எங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்காதம்மா. இப்படி இருக்கும்போது பண்டிகை எல்லாம் முடிஞ்சு லீவு முடிஞ்சு ராஜேஷ் பட்டணத்துக்கு போறான். அதுக்குள்ள லீவு முடிஞ்சு போச்சா? இன்னும் நாலு நாள் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். இன்னும் என்னம்மா பண்றது, வெயில் காலத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் லீவ் விடுவாங்கல்ல, அப்ப வரேன். அவ்வளோ நாளா? இந்த நடுவுல ஒரு தடவை கூட வரமாட்டியா? போத நிறுத்திடி, அந்த பையனை ஏண்டி சும்மா உயிரை வாங்குற? அப்பா ராஜேஷ், அங்க உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, நல்லா தானே படிக்கிற? தேவையில்லாம பொண்ணுங்க விஷயத்துல தலை கொடுத்து மாட்டிக்காத, நல்ல புத்தியோட ஒழுங்கா படிச்சுக்கிட்டு இருப்பா. இப்படி ராஜேஷ் லலிதா ரெண்டு பேரும் பட்டணத்துக்கு போற பஸ்ஸுல ஏறி ஊருக்கு போனாங்க. என்னவோ அந்த குடும்பத்தை ஏதோ பண்றேன்னு சொன்னீங்க, எங்க ராஜேஷ் ஐயா ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க, உங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. <laughs> இன்னும் உங்க ஐயா ஊரு போய் சேரல, அவங்க ரெண்டு பேரும் பட்டணத்துக்கு போய் சேர மாட்டாங்க. பாத்துக்கிட்டே இரு, அவங்க போன மாதிரி போய் திரும்பி வந்துருவாங்க. பாக்குறியா? கொஞ்ச நேரம் பாரு. இந்த விஷயத்த ஊருக்குள்ள போய் எல்லார்கிட்டயும் சொல்லிக்கிட்டு இருக்காத. என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்றேன்னு நான் உன் மேல ஊருக்குள்ள போய் சொல்லுவேன்.
சூர்யாயா அப்படி சொன்ன உடனே அந்த வேலைக்காரன் அங்கிருந்து சும்மா போயிட்டான். அதுக்குள்ள சூர்யாராவ் அனுப்புன ஆளுங்க அந்த பஸ்ஸுக்குள்ள போய் சண்டை போட்டு பஸ்ஸுல இருக்கிறவங்கள ஓடி போற மாதிரி செஞ்சாங்க. அப்போ அந்த ஊரு பொண்ணான லலிதாவை ராஜேஷ் காப்பாத்திட்டு அந்த ஊருக்குள்ள ஒரு நாள் தலைமறைவா இருந்தாங்க. மறுநாள் காலையில சூர்யாராவ் ஊரு ஜனங்க கூட சேர்ந்து அந்த இடத்துக்கு வந்தான். ஐயோ ஐயோ ஐயோ, பாத்தீங்களா உங்க ராஜையாவோட பையன் பண்ற வேலைய? ஏழை வீட்டு பொண்ணோட மரியாதையே எடுத்துட்டான். இங்க பாரு ராஜையா, உன் பொண்ணு பட்டணத்துக்கு போய் படிக்கிறேன் அப்படின்னு அவ செஞ்ச காரியத்தை பாரு. ஐயோ, என்னங்க நீங்க பேசுற பேச்சு? ஏய், வாய மூடுறி. எந்த தப்பு வேலைய நீ செய்யக்கூடாதுன்னு உனக்கு ஒரு நல்ல சுதந்திரத்தை கொடுத்தேனோ, என் பேருக்கு கலங்க வர மாதிரி இந்த மாதிரி ஒரு வேலைய செஞ்சுட்டு வந்திருக்க. ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரையும் இப்படியே விட்டா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எதேதோ சொல்லுவாங்க. உடனடியா ஊருக்குள்ள ஒரு பஞ்சாயத்தை கூட்டி இவங்கள அங்க நிக்க வைக்கணும். உங்க செஞ்ச காரியத்துக்கு என்ன தண்டனை கொடுக்கறாங்கன்னு பாக்கலாம் அப்படி சொல்லி ஊருக்குள்ள கூட்டத்தை சேர்த்து இவங்கள அங்க நிக்க வச்சு ஊர் தலைவரான ராஜையா முன்னாடி நிக்க வச்சாங்க. ஏ ராஜையா, நீ என்னவோ ஊர் தலைவன் பையனை ஸ்ரீராம மாதிரி வளர்த்திருக்கேன்னு எதேதோ பேசிக்கிட்டு இருந்த. உன் பையன் செஞ்ச வேலைய பாத்தியா? சூர்யாராவ், நீ கொஞ்சம் வாய மூடுறியா? அப்பா ராஜேஷ், என்னப்பா நடந்துச்சு? ராஜேஷ் நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். இதுல ராஜேஷ் தப்பு, லலிதா தப்பு எதுவுமே இருக்கல. நடந்த விஷயத்த பார்த்தா இதுல ரெண்டு பசங்களோட தப்பு எதுவுமே இல்ல. ஒரு ராத்திரி முழுக்க ஒரு பையனும் பொண்ணும் ஒன்னா இருந்தாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சிடலாம். ஏழை பொண்ண கல்யாணம் பண்ணா என் பையன் இந்த ஊரை விட்டு தனியா ஒதுங்கி நிக்கணும். ஆனா என் பையன் எந்த தப்பும் பண்ணல. அதனால என் பையனோட சேர்ந்து நாங்க எல்லாருமே இந்த ஊரை விட்டு ஏழைங்க எங்க இருக்காங்களோ அவங்க கூட போய் என் குடும்பத்தோட போய் இந்த ஊர் விட்டு ஒதுங்கி ஆத்தங்கர ஓரத்துல இருக்கிறோம். ஐயோ அப்பா, நான் எந்த தப்பும் செய்யல அப்பா. இருந்தாலும் அந்த ஏழை பொண்ண கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா கூட நான் பண்ணிக்கிறேன். அதனால நீங்க எல்லாம் எதுக்கு ஊரை விட்டு தள்ளி வரணும்? நான் வேணா ஊரை விட்டு வெளியே போறேன். இதுல நீ செஞ்ச தப்பு எதுவுமே இல்லப்பா. இருந்தாலும் உன்னை மட்டும் தனியா எங்களால அனுப்ப முடியாது. உங்க அப்பா சொன்ன மாதிரி உன் கூட நாங்களும் சேர்ந்து இந்த ஊரை விட்டு ஒதுங்கி நிக்கிறோம். இப்படி அவங்க அந்த ஊரை விட்டு ஆத்தங்கர ஓரத்துல ஒரு வீட்டுக்கு வந்தாங்க. எப்பவும் போல லலிதா சுரேஷ் படிக்கிறதுக்காக பட்டணத்துக்கு போனாங்க. நீ எல்லாம் ஒரு மனுஷனா? நல்லா இருந்த குடும்பத்தை நாசமாக்கி நடு தெருவுல நிக்க வச்சிட்டியே. இந்த ஊரு ஜனங்க உன்னதான் ஊர் தலைவனா தேர்ந்தெடுக்கணும்னு பாக்குறாங்க. அதனால நான் கூட இந்த ஊர்ல இருக்க மாட்டேன். ஏழைங்க இருக்கிற அந்த இடத்துக்கே போயிடுறேன். என்ன இவ்வளவு நாளா இந்த ஊரு எந்து ஊரு ஜனங்க எந்துன்னு எதேதோ கதை பேசிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப என்னாச்சு? உங்க ஊர் எங்க, ஜனங்க எங்க?
உன்ன மாதிரி ஜனங்க இருக்கிற இந்த இடத்துல இருக்கிறத விட்டு நல்ல மனசு வச்சிருக்கிற அந்த ஏழைங்க கூட இருக்கிறத நான் பெருமையா யோசிக்கிறேன். சொல்ல போனா மனசளவுல நம்மள விட அவங்க தான் உயர்ந்த ஜாதி. அப்படி சொல்லி ராஜையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. கொஞ்ச நாள்ல ரமேஷ் லலிதா ரெண்டு பேரும் டாக்டர் ஆகி ஊருக்குள்ள வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் நதி கரையில ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல கட்டுனாங்க. ஜனங்களுக்கு இலவசமா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சாங்க. அம்மா லலிதா, எவ்வளோன்னு வேலை செய்வேம்மா, ஹாஸ்பிட்டல்லையும் வேலை செய்யற, வீட்லயும் வேலை செய்யற. வாமா கொஞ்ச நேரம் உக்காரு, உன் கையில மருதாணி போட்டு விடுறேன். மருதாணி போட்டுக்கிற அத்தை, வீட்ல இவ்ளோ வேலை இருக்குல்ல, சீக்கிரமா சமையல் வேலை முடிச்சிட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பா உங்க கையால நான் மருதாணி போட்டுக்கிறேன், சரியா? கொஞ்ச நேரம் இருங்க. வீட்ல சமையல் வேலையெல்லாம் நானே முடிச்சிட்டேமா. இவ்ளோ நாள் நீ தானே சமையல் செய்வ, இன்னைக்கு உனக்கு பிடிச்ச மாதிரி நான் சமையல் செஞ்சிருக்கேன். என்னோட நல்ல அத்தை, உங்கள மாதிரி ஒரு குடும்பம் கிடைக்க நான் இவ்ளோ நாள் புண்ணியம் பண்ணிருக்கணும் அத்தை. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கேக்கு ராஜேஷ் வந்தான். லலிதா, அம்மாவை பத்திரமா பாத்துக்கோ. உனக்கு தெரியும்ல, ஊருக்குள்ள வைரஸ் அட்டாக் ஆயிருக்கு. அந்த வைரஸ்க்கு தேவையான மருந்த வாங்க நானும் அப்பாவும் பட்டணத்துக்கு போறோம். அம்மா, நீங்க வீட்ல இருந்து வீட்டை பாத்துக்குங்க. லலிதா, நீ ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஹாஸ்பிட்டல கவனிச்சுக்கோ. இப்படி ராஜையாவை கூட்டிக்கிட்டு ராஜேஷ் பட்டணத்துக்கு போனான். வைரஸ் அதிகமானதுனால கவர்மெண்ட் லாக்டவுனை போட்டிருந்துச்சு. அதனால ராஜையா பட்டணத்திலேயே இருக்க வேண்டியதா வந்துருச்சு. லலிதா, நானும் அப்பாவும் இங்கே பட்டணத்திலேயே ஒரு லாட்ஜ்ல இருக்கோம். லாக்டவுன் இல்லையா? நீ நம்ம ஊர்ல ட்ரீட்மெண்ட்டை மட்டும் நிறுத்திராத. நான் கொரியர்லயாவது இந்த மெடிசனை அனுப்பி வைக்கிறேன். நீங்க கவலைப்படாதீங்க, நீங்களும் மாமாவும் பத்திரமா இருங்க. நான் இந்த ஊரு ஜனங்களை பத்திரமா பாத்துக்கிறேன். இப்படி இருக்கும்போது சீதாராமா கிராமத்துல வைரஸ் ரொம்பவே பரவி போச்சு. இதனால வயசானவங்க, சின்ன பசங்க எல்லாருமே ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனாங்க. அதனால லலிதா சகுந்தலா அவங்களுக்கு தெரிஞ்ச வைத்தியத்தை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. துளசி வாடி போனாலும் அதோட வாசனை போகாது. அதே மாதிரிதான் அத்தை மருமகங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஊரு ஜனங்களுக்கு கஷ்டம் வந்ததுனால அவங்க கையால முடிஞ்ச ட்ரீட்மெண்ட்டை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி அந்த காவல்காரன் ஹாஸ்பிட்டலுக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். அப்போ சூர்யாராவ் வேகமா ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாரு. ஆ லலிதா, லலிதா, என் பொண்ண காப்பாத்துமா. ஊருக்குள்ள இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டலும் என் பொண்ண கைவிட்டுட்டாங்க. நீ என் பொண்ண கைவிடாதம்மா. அண்ணி சொல்லுங்க அண்ணி, உங்க பொண்ண நீங்க தான் காப்பாத்தணும். நீங்க கவலைப்படாதீங்க சூர்யாராவ். அம்மா லலிதா, நீ அந்த பொண்ண காப்பாத்தணும். எத்தனை நாள் ஆனாலும் அந்த பொண்ணுக்கு நான் சேவை பண்றேன். இப்படி சூர்யாராவ் பொண்ணுக்கு மாமியார் மருமகங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. அந்த பொண்ணு உயிரை காப்பாத்த எவ்வளவோ கஷ்டப்பட்டு பொண்ணையும் காப்பாத்திட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே வைரஸ் கூட குறைஞ்சு போச்சு. ராஜையா ராஜேஷ் ஊருக்குள்ள வந்துட்டாங்க.
ஷபாஷ் லலிதா, அம்மாவும் நீயும் இந்த ஊர் ஜனங்களை காப்பாத்துனீங்கன்னு எல்லாருமே சொல்றாங்க. அதுக்குள்ள சூர்யாராவ் அங்க வந்தாரு. அண்ணன், என்ன மன்னிச்சிடுங்க. நான் செஞ்ச இந்த தப்புனால நீங்க ஊரை விட்டு வெளியே வந்துட்டீங்க. நீ ஊருக்குள்ள வந்துரு, உன் பதவிய நீனே எடுத்துக்கோ. சுரேஷ், லலிதா, நீங்களும் இந்த ஊரையே காப்பாத்திருக்கீங்க. நான் செத்தா கூட நீங்க செஞ்ச உதவிய மறக்கவே மாட்டேன். ஊர் ஜனங்க கிட்ட நான் பேசுறேன். என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன். உங்களுக்காக நான் மன்னிப்பு கேக்குறேன். ஐயோ, என் மேல ஏதோ ஒரு கோவத்துல நீ அப்படி பண்ணிட்ட. என்ன இருந்தாலும் நீ என்னோட தம்பிடா. நான் எதுக்காக தண்டனை கொடுக்கணும்? இப்பவாவது என்ன புரிஞ்சுக்கிட்டியே, அவ்வளவே போதும். இப்படி ராஜையா அந்த ஊரு ஜனங்க கிட்ட பேசிட்டு மறுபடியும் அவரோட வீட்டுக்கே போயிட்டாரு. இப்படி அந்த ஊரு ஜனங்க லலிதாவை ரொம்ப பெருமையா பேசினாங்க. இப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஊரையே காப்பாத்துனாங்க.